முசோலினியின் எழுச்சி. வெர்சைல்ஸ் உடன்படிக்கைக்கு பின்னர் நடைபெற்ற தேர்தலில் போல்ஷ்விசத்தை, போல்ஷ்விசம் அப்படின்னா சோவியத் கம்யூனிசம் அப்படின்னு அர்த்தம், போல்ஷ்விசத்தை பின்பற்றுவதாக தங்களை அறிவித்து கொண்ட இத்தாலிய சோசலிஸ்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது நவம்பரில் நடைபெற்ற தேர்தலில் மூன்றில் ஒரு பங்கு இடத்தை கைப்பற்றினர். அதாவது என்னன்னா, இப்போ வெர்சைல்ஸ் உடன்படிக்கைக்கு அப்புறமா ஒரு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுது. இப்போ தேர்தல் நடைபெற்றது அப்படின்னா பிரச்சாரம் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ இந்த இத்தாலிய சோசலிஸ்டுகள் எந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து போல்ஷ்விசத்தை, சோவியத் கம்யூனிசத்தை ப ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க, அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்படி அறிவிச்சதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, மூன்றில் ஒரு பங்கு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலிய சோசலிஸ்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிட்டாங்க. கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா என்ன, மக்கள் ஓட்டு போட்டதில் மூணில் ஒரு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த தேர்தல் எப்போ நடந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் நடந்திருக்குது. அடுத்தது, இரும்பு வேலை செய்பவரின் மகனான Mussolini தொடக்கப்பள்ளி ஆசிரியருக்கான தகுதியை பெற்றவர், சோசலிச சிந்தனைகளுடன் பத்திரிகையாளர் ஆனார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முசோலினியோடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு வேலை செய்பவர் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இதிலிருந்து Mussolini வந்து பார்த்தீங்கன்னா படித்தவர் அப்படிங்கிறதும் தெரியுது. ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளி ஆசிரியருக்கான தகுதியை பெற்றவர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா படித்தவர். அப்புறம் Mussolini வந்து பார்த்தீங்கன்னா சோசலிச சிந்தனைகளோட பத்திரிகையாளர் ஆயிருக்காரு. அப்போது Mussolini வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளி ஆசிரியருக்கான தகுதியை பெற்றிருக்காரு. அப்புறம் வந்து இவர் ஒரு பத்திரிகையாளராக இருந்திருக்காரு Mussolini. ஆற்றல் மிக்க பேச்சாளரான முசோலினின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அதாவது என்னென்னா, நல்லா பேசுவார் Mussolini. ஒரு தலைவனுடைய ஒரு பண்பு என்னவா இருக்கும் அப்படின்னா, எனக்கு என்ன நம்மளோட அவருடைய சோல்ஜர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசி உற்சாகப்படுத்தணும், சரிங்களா? ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா போரிடுவாங்க. ஸோ இங்கே Mussolini வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்றல் மிக்க பேச்சாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆற்றல் மிக்க பேச்சாளரான Mussolini முதல் உலகப் போரில் இத்தாலி கலந்து கொள்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்த சோசலிஸ்டுகளிடமிருந்து பிரிந்து செல்வதற்கும் வன்முறையை பயன்படுத்துவதற்கும் ஆதரவளிக்க தொடங்கினார். அதாவது என்னன்னா, முதல் உலகப் போரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இத்தாலிய சோசலிஸ்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. வேண்டாம், நமக்கெல்லாம் போர் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் Mussolini என்ன சொல்லியிருக்காங்க, முதல் உலகப் போரில் இத்தாலி கலந்து கொள்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்த சோசலிஸ்டுகளிலிருந்து பிரிஞ்சு வன்முறையை பயன்படுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவளிக்க தொடங்கிட்டார் Mussolini. ஏன் அப்படின்னா இந்த இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, போல்ஷிசத்தை, சோவியத் கம்யூனிசத்தை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லி மூன்றில் ஒரு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. இப்போ Mussolini என்ன சொல்கிறாரு, முதல் உலகப் போரில் வந்து கலந்து கொள்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்த சோசலிஸ்டுகள்கிட்ட பிரிஞ்சு வன்முறையை பயன்படுத்த ஆதரவளிக்க தொடங்கியிருக்காரு Mussolini.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பாசிச கட்சி தொடங்கப்பட்ட போது Mussolini உடனடியாக அதில் உறுப்பினராயிருக்காரு. ஏன் அப்படின்னா இது மாதிரி வந்து லெட்டர் போட்டுக்கிட்டு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நம்ம போரில் இறங்கணும், வன்முறையில் இறங்கணும், அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் என்ன என்ன ஆச்சு அப்படின்னா பாசிச கட்சி வந்து தொடங்கியிருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா Mussolini அதில் உறுப்பினராயிருக்கார். எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில். அப்போ பாசிச கட்சி எப்போ தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் பாசிச கட்சி தொடங்கப்பட்ட போது Mussolini உடனடியாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் ஆயிருக்காரு. உறுப்பினர் ஆனால் மட்டும் போதுமா, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா செயல்படணும், சரிங்களா? அப்போ தான் முன்னாடி வர முடியும். பாருங்க, பா பாசிஸ்டுகள் அதிகாரம், வலிமை, ஒழுக்கம் ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தியதால தொழிலதிபர்கள், தேசியவாதிகள், முன்னாள் இராணுவத்தினர், நடுத்தர வர்க்கத்தினர், மன நிறைவற்ற இளைஞர்கள் ஆகியோர் ஆதரவை பெற்றனர். இது என்னன்னா பாசிஸ்டுகள் அதிகாரம், வலிமை, ஒழுக்கம், சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலைப்படுத்துகிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த சோசலிஸ்டுகள் இருந்தாங்க இல்லைங்களா, அப்போ எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ புதுசாக யாரோ வந்தால் வராங்க, இதுக்கு முன்னாடி இருந்த கருத்து இல்லாமல் வேறு கருத்து சொல்கிறாங்க, நம்ம எதிர்த்து கேள்வி கேட்போம், எதிர்த்து போரிடுவோம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகாரமாக இருக்கணும், டிசிப்ளினாக இருக்கணும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான கருத்தை வந்து முன்னிலைப்படுத்தினதுனால யார் யார் வந்து பாசிஸ்டுகளுக்கு வந்து வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா இளைஞர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, சரிங்களா? அதை கடைசியாக சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் இளைஞர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. தொழிலதிபர்கள், தேசியவாதிகள், முன்னாள் இராணுவத்தினர், நடுத்தர வர்க்க மக்கள் வந்து எதிர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மன நிறைவற்ற இளைஞர்கள். ஏன்னா இப்போ இளைஞர்கள் படிச்சுட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கணும். நல்ல எதிர்காலம் இல்லை அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மன நிறைவு இல்லாமல் தான் இருப்பாங்க. இப்போ புதுசாக ஒருத்தர் வராங்க, நம்ம அதிகாரத்தை கையில் எடுப்போம், போரிடுவோம், வாங்க பார்க்கலாம் அப்படிங்கும்போது மன நிறைவற்ற இளைஞர்களுடைய ஆதரவையும் இந்த பாசிஸ்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுட்டாங்க. பாசிஸ்டுகள் சுதந்திரமாக வன்முறையை கையாண்டனர். யாரும் கேள்வி கேட்கறதுக்குலாம் இல்லை, நாங்கள் சொல்கிறது தான் அப்படின்ற மாதிரி. அதான் வன்முறையை வந்து சுதந்திரமாக கையாள் கையாளுறது அப்படின்னு. சுதந்திரம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம எது செஞ்சாலும் குறுக்கால வந்து நிற்கிறது, இதை வேணாம் பண்ணாதீங்க அப்படின்னா சுதந்திரமே கிடையாது. நம்ம ஒரு சிந்தனையை வந்து எடுக்க ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம சிந்தனைக்கு நம்ம ஃப்ரீயாக செயல்படணும், யாரும் குறுக்க வந்து நிற்கக்கூடாது. அப்போ தான் வருதோ இல்லையோ, அதாவது நம்ம அதில் வெற்றி அடையிறோமோ வெற்றி அடையலையோ அது வேறு விஷயம். சுதந்திரமாக ஒரு விஷயத்தை வந்து செயல்பட்டு அந்த விஷயத்தை செய்யணும், சரிங்களா? அதில் நமக்கு ப்ராஃபிட் வருது இல்லை நட்டம் வருது அது வேறு விஷயம். முதல்ல அந்த விஷயத்தை நம்ம சுதந்திரமாக செய்யணும். அதான் சொல்கிறாங்க பாருங்கள், பாசிஸ்டுகள் சுதந்திரமாக வன்முறையை கையாண்டனர், யாரும் கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபரில் ஒரு நீண்ட அமைச்சரவை சிக்கலின் போது Mussolini பாசிஸ்டுகளின் மாபெரும் அணிவகுப்பு ஒன்றை ரோமாபுரியை நோக்கி நடத்தினார். முசோலினியை வலிமையை கண்டு வியந்து போன அரசர் மூன்றாம் விக்டர் இமானுவேல் முசோலினியை ஆட்சி அமைக்க வரவேற்றார் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபரில் ஒரு அமைச்சரவை சிக்கலப்போ Mussolini என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பாசிஸ்டுக்கு Mussolini பாசிஸ்டுகளுடைய மாபெரும் அணிவகுப்பு, அவருடைய படையை திரப்பி திரட்டிக்கிட்டு ரோமாபுரியை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா அணிவகுப்பு செஞ்சிருக்கார், படையெடுத்து போயிருக்கார். அதை பார்த்துட்டு பயந்து போன அரசர் மூன்றாம் விக்டர் என்ன பண்ணிட்டாரு, சண்டையெல்லாம் வேணாங்க, வாங்க நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்துட்டார். யார்? அரசர் மூன்றாம் விக்டர் இமானுவேல் அப்படிங்கிறவர் Mussolini ஆட்சி அமைக்க வரவேற்றார். அவர் மக்களாட்சி கட்சியின் ஒருங்கிணைக்க முடியாத தன்மையும் உறுதியுடன் செயல்பட முடியாத இயலாமையும் முசோலினியின் வெற்றிக்கு உதவினர். மக்களாட்சி கட்சியுடைய ஒருங்கிணைக்க முடியாத தன்மையும், அதாவது என்னென்னா மக்களாட்சி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அரசர் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் எடுக்கிறது தான் முடிவு, நான் சொல்கிறது தான் அப்படிங்கிறதா சர்வாதிகாரம், சரிங்களா? ஸோ இதில் சரி என்னப்பா பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு இந்த கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த கலந்து ஆலோசிக்கிறதுல ஆளுக்காளு ஒரு முடிவு சொல்லுவான், எதுவுமே முடிவெடுக்கவே முடியாது. ஸோ அதான் சொல்கிறாங்க, மக்களாட்சி கட்சியின் ஒருங்கிணைக்க முடியாத தன்மையும் உறுதியுடன் செயல்பட முடியாத இயலாமையும் முசோலினியின் வெற்றிக்கு ரொம்பவே உதவுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.